மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம அகரவரிசைப்படுத்துக பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த அகரவரிசைப்படுத்துக வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொடுத்த புதிய சிலபஸில் இருக்குது, சரிங்களா? பொதுவாகவே நம்ம உயிரெழுத்துக்களாக இருந்தால் மிகவும் எளிமையாக வரிசைப்படுத்திடலாம். அதனால் நம்ம வேறு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாமே உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் இதெல்லாமே கலந்து வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொற்கள் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொற்கள் எல்லாமே இசைக்கருவிகளுடைய பெயர்களாக கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? முதல் என்னென்ன சொற்கள் அப்படின்னு பார்த்துருவோம். படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உரிமி, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. சரி, இப்போ அகரவரிசைப்படுத்துறதுக்கு என்னன்னா நம்ம எல்லாருக்கும் முதல்ல தெரியும். முதலில் வந்து உயிரெழுத்தை வரிசைப்படுத்தணும், சரிங்களா? முதலில் வந்து உயிரெழுத்தை வரிசைப்படுத்தணும். அடுத்து இரண்டாவதாக வந்து முதலில் உள்ள சொற்கள் எல்லாமே ஒன்று போல இருந்தால் உயிரெழுத்துக்களை வந்து வரிசைப்படுத்த எப்படின்னா ஆ அப்படின்னு தொடங்கக்கூடிய சொல்லை தான் முதலில் வரிசைப்படுத்தணும். அதற்கடுத்து தான் ஆன்னு தொடங்கக்கூடிய சொல். அவ்வாறு ஆ முதல் அவ் வரை வரக்கூடிய சொற்களை வரிசைப்படுத்தணும். அதற்கு அடுத்ததாக வந்து முதல் எழுத்துக்கள் எல்லாம் ஒன்று போல இருந்தால் இரண்டாவது எழுத்தை வந்து நம்ம இதே போல் பார்க்கணும், சரிங்களா? இரண்டாவது எழுத்தும் ஒன்று போல இருந்தால் நம்ம மூன்றாவது எழுத்தை வச்சு பார்க்கணும், சரிங்களா? இப்படி இரண்டாவது எழுத்தை வச்சு பார்க்கும் பொழுது நம்ம எதை முதலில் பார்க்கணும்னா ஆயுத எழுத்து. இரண்டாவது வருஷம் உயிர் எழுத்துக்கு அப்புறம் ஆயுத எழுத்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆயுத எழுத்து இருந்தால் அந்த ஆயுத எழுத்து உள்ள சொல்லத்தான் வந்து நம்ம உயிர் எழுத்து உள்ள சொற்களுக்கு அடுத்து வரிசைப்படுத்த வேண்டியது வரும், சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவதாக வந்தால் மெய் எழுத்து இருக்கா, அதாவது மெய்யாக முதல்ல வரக்கூடிய எழுத்து என்னது? இக்கு. அந்த இக்கும் அதனுடைய வர்க்கமும் வரணும். அந்த இக்குலேருந்து அதனுடைய வர்க்கமான காங்கா சா மன்னிக்கணும், கக்கா கிக்கிலேருந்து கவு வரைக்குமான எழுத்துக்களை வரிசைப்படுத்திட்டு தான் அடுத்து இங்கு அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கு போகணும். அந்த இங்குலேருந்து இங்கே அவு வரைக்கும் முடிச்சு தான் அடுத்து இச்சுங்கிற மெய்யெழுத்துக்கு போகணும். இந்த முறைப்படி தான் நம்ம வரிசைப்படுத்தணும், சரிங்களா? இந்த முறைப்படி நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்த சொற்களை எல்லாத்தையும் வரிசைப்படுத்தலாம். பாருங்கள், முதல்ல வந்து உயிரெழுத்துக்களை வரிசைப்படுத்தணும், இரண்டாவது ஆயுத எழுத்து இருந்தால் அந்த சொல்லை வரிசைப்படுத்தணும், அதற்கு அடுத்து தான் மெய்யெழுத்து அதனுடைய வர்க்கத்துக்கு போகணும், சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா என்னது நம்மளுடைய விதி பிரகாரம் முதல்ல உயிரெழுத்து இதில் எங்காவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், உரிமை உடுக்கை அப்படிங்கிற இந்த இரண்டு சொல்ல வந்து என்னது உயிரெழுத்து இருக்குது. அதுலேயும் முதல் எழுத்துக்கள் ரெண்டுமே ஒன்றாக இருக்குது. அப்போ என்ன பண்ணோம், இரண்டாவது எழுத்தை நம்ம பார்க்கணும். அப்போ இரண்டாவது எழுத்து என்னன்னு பாருங்கள், உரிமை அப்படிங்கிற சொல்ல ரூ அப்படிங்கிற சொல் இருக்குது, உடுக்கை அப்படிங்கிற டூ அப்படிங்கிற சொல் இருக்குது. நம்ம என்ன பார்த்தோம், அடுத்து உயிரெழுத்து இல்லைன்னா அடுத்து ஆயுதம். இது ரெண்டில் ஏதாவது ஆயுதம் இருக்கா? ஆயுதம் இல்லை. அப்போ ஆயுதத்தை விட்டுருவோம். அடுத்து மெய்யும் அதன் வர்க்கமும், மெய்யும் அதன் வர்க்கமும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல இக்கு வரணும், அடுத்த இக்குலேருந்து கவு வரைக்கும் முடிஞ்சு அடுத்து இங்கு வரணும்னு சொன்னேன். அப்போ இக்கு வரிசை இல்லை, இக்கு மெய்யும் அதனுடைய வர்க்கமும் இல்லை, இங்கு மெய்யும் அதனுடைய வர்க்கமும் இல்லை, இச்சு மெய்யும் அதனுடைய வர்க்கமும் இல்லை, இஞ்சு மெய்யும் அதனுடைய வர்க்கமும் இல்லை. அடுத்து என்ன இருக்குது, இட்டும் அதனுடைய வர்க்கமும் இருக்குது. என்னது டூ அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இங்கே உடுக்கை அப்படிங்கிறது தான் முதல் சொல்லாக வரும், சரிங்களா? அடுத்து தான் வந்து இந்த ரூ அப்படிங்கிற இர், அப்புறம் அதனுடைய வர்க்கமான ரூ வரும். அப்போ இந்த உருவிங்கிறது நமக்கு இரண்டாவது சொல், சரிங்களா? அப்போ இரண்டு முடிஞ்சு.
அதற்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்? அடுத்து முதல் எழுத்து எல்லாமே மெய் எழுத்தில் வராது, சரிங்களா? ஒரு சொற்கள் வந்து சொற்களுடைய முதலில் வந்து மெய்யெழுத்து வராது, உயிரெழுத்து மட்டும்தான் சொற்களின் தொடக்கத்தில் உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்துக்களும் தான் வரும். அப்படி பார்க்கும்பொழுது உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். முதல் நமக்கு என்னது? இக்கு, இக்கு இல்லை. அப்போ கா வரிசை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்கே கா வரிசையில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கணப்பறை அப்படின்ற ஒரு இப்போ சொல்லு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் வந்து நமக்கு மூன்றாவது. அடுத்து இங்கு கா வரிசையில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க, இல்லை. அடுத்து இச்சு சா வரிசையில் இருக்கான்னு பாருங்க, சா வரிசையில் இல்லை. இச்சு சா இல்லையா? இக்க இங் மன்னிக்கணும், இங்கு இக்கு இங்கு இச்சு பார்த்துட்டோம். அடுத்து இஞ்சு இருக்கான்னு பார்க்கணும். இஞ்சு வரிசை ஞா அந்த மாதிரி இருக்கா? அதுவும் இல்லை. அடுத்து வந்து என்னது? இட்டு இருக்கான்னு பாருங்க, இட்டுடைய வரிசையும் இல்லை. அடுத்து வந்து இட்டுக்கு அப்புறம் இத்து. இத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு சொல் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைச்சிருக்கு, அதனால் அழிச்சிடுறேங்க பாருங்க. என்னது? தவண்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது உடுக்கைங்கிற சொல்லு ஒன்று, உரிமைங்கிற சொல் வந்து ரெண்டு, அடுத்து வந்து கணப்பறைங்கிற சொல் வந்து நமக்கு மூணு, சரிங்களா? அடுத்து தவண்டைன்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, தவிழ் அப்படின்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் எழுத்துக்கள் ஒன்று போல இருந்தால் இரண்டாவது எழுத்துக்கு போனோம். அப்போ இரண்டாவது எழுத்துல பாருங்க, இங்கே வி இருக்குது, இங்கே வா இருக்குது. இதில் வந்து வா அப்படிங்கிற எழுத்து தான் முதலில் வரும். அப்போ இதுதான் வந்து நமக்கு நான்காவது சொல், தவண்டைங்கிறது நான்காவது சொல். அடுத்து வி வரக்கூடிய தவிழ்ங்கிறது வந்து ஐந்தாவது சொல், சரிங்களா? அடுத்து தாக்கு அப்புறம் என்ன வரும்? நா வரும், சரிங்களா? இந்து வரும் இல்லையா? அப்போ இந்து, இந்துனுடைய வரிசை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாகசுரம் அப்படின்ற ஒரு சொல் கொடுத்துருக்காங்க பாருங்க இறுதியில். அப்போ இந்த நாகசுரம் தான் நமக்கு ஆறாவது சொல்லாக வரிசைப்படுத்துவோம், சரிங்களா? அடுத்து த ந ப ம. அப்போ இப்பு பா வருது. இந்த பாலை பாருங்க, நமக்கு எத்தனை சொல் கொடுத்துருக்காங்கன்னா பாலை மூன்று சொல் கொடுத்துருக்காங்க. முதல் சொல்லாக இருக்கக்கூடிய படகம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நான்காவது சொல்லாக இருக்கக்கூடிய பேரியால் கொடுத்துருக்காங்க. எட்டாவது சொல்லாக இருக்கக்கூடிய பிடில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இது மூன்றுலையுமே வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். இதில் வந்து பெரிய சிரமம் இல்லை, ஏன்னா முதல் எழுத்துக்கள் வந்து ஒரே வர்க்கமாக இருந்தாலும் அதனுடைய இடம் மாறி காணப்படுது. அப்போ படகம்ங்கிற சொல் வந்து நமக்கு ஏழாவதாக வரும். ஏன்னா பா ஆ அதனுடைய வர்க்கம் தானே முன்னாடி வரும். அடுத்து அதற்கப்புறம் ஈயினுடைய வர்க்கமான பிடில் அப்படிங்கிறது எட்டாவது சொல்லாக வரும், சரிங்களா? அடுத்து ஏ அதற்கப்புறம் வரும். ஏயினுடைய வர்க்கமான பேரியால் அப்படிங்கிறது வந்து என்னது நமக்கு ஒன்பதாவது சொல்லாக வரும். அடுத்து பாக்கு அப்புறம் என்னது? பாக்கு அப்புறம் மா அப்படிங்கிறது மகுடி அப்படின்னு நம்ம கொடுத்துருக்க அந்த சொல் வந்து நமக்கு எத்தனை சொல்லாக வரும்? 10 சொல், 10வது சொல்லாக வரும், சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம எத்தனை சொல் கொடுத்துருக்காங்க? படகம், தவிழ், கணப்பறை, பேரியால், உரிமை, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி, இப்படி 10 சொற்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 10 சொற்களையுமே நம்ம அகர வரிசைப்படுத்திட்டோம், சரிங்களா? இதை முதல்ல நல்லா நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது உங்களுக்கு என்ன சந்தேகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அன்பு, சரிங்களா? அகம், இப்படி சொற்கள் இருக்குது சார். இதை வந்து எப்படி சார் வரிசைப்படுத்தணும்? இப்போ மெய்யும் அதன் வர்க்கமும் சொல்கிறீங்களா சார் அப்படிங்கும்போது இந்தான முதல் அப்படின்னு கிடையாது. அதாவது மெய் அப்படிங்கும் பொழுது என்னது, முதல் இக்கு, அந்த இக்கினுடைய வர்க்கம் வரணும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து அந்த வரிசை பிரகாரம் தான் பார்க்கணும். மெய்யும் அதன் வர்க்கம் தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இக்கு அதனுடைய வர்க்கமான கா வந்து முன்னாடியே வந்துடும். சரிங்களா? அதே போல் ஆயுத எழுத்து வந்தால் எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துலயே வந்து என்னது அக்திலார் அப்படின்ற ஒரு சொல் இருக்குது. அக்திலார். அப்படி இவ்வாறு சொல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், முதல் எழுத்து எல்லாமே ஒன்று போல இருக்கா, அப்போ இரண்டாவது எழுத்து பார்ப்போம். அப்போ இரண்டாவது எழுத்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஆயுத எழுத்து வந்திருந்தால் அந்த சொல்லை தான் முதல் எழுத்தாக நம்ம கொண்டு வரணும். அப்போ அக்திலார் அப்படின்ற சொல்லை வந்து நம்ம முதல் எழுத்தாக கொண்டு வரணும். அதற்கப்புறம் இக்கு அதனுடைய வர்க்கமாக வரக்கூடிய அகத்தை வந்து இரண்டாவது சொல்லாக கொண்டு வரணும். அப்புறம் இன்னை வர்க்க இன்னு மெய்ய இன்ன மெய்யா கொண்ட இறுதியாக வரக்கூடிய இன்ன மெய்யா கொண்ட அன்புங்கிறத மூன்றாவது சொல்லாக வரிசைப்படுத்தணும். சரிங்களா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி.